இப்போ முருகன் மேல உங்களுக்கு பக்தி வந்துட்டாலே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தங்க. உங்களுடைய தலைவிதி எவ்வளவு மோசமா இருந்தாலும் பரவாயில்ல, முருகாங்கிற நாமத்தை நீங்க சொல்லும் பொழுது உங்கள் தலையெழுத்து அழிக்கப்பட்டு திரும்பவும் நல்ல விதமா மங்களகரமா முருகப்பெருமானால எழுதப்படுங்கிறது விதி. இதுதான் விதி. உங்களுடைய தலைவிதி எவ்வளவு மோசமா இருக்கட்டும், உங்க ஜாதகம் எவ்வளவு மோசமா இருக்கட்டும், நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, முருகாங்கிற நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கை சூப்பரா மாறிடுங்க. முருகப்பெருமான் நல்ல விதமா மாத்தி சமுதாயத்துல ஒரு அந்தஸ்தை கொடுப்பாரு. முதல்ல உங்க உழைப்பை அதிகரிக்க செய்வாரு, வருமானத்தை பெருக்குவாரு, உங்களுடைய வசதி வாய்ப்பை புதிய லெவல்ல பெரிய லெவல்ல கொண்டு வந்து உட்கார வைப்பாரு உங்களை. நீங்க எப்போதுமே நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பமே நல்லா இருக்கும், உங்க வாழ்க்கையே மங்களகரமா மாறிடும்னா பாத்துக்கோங்களேன். முருகனை இறுக்க புடிச்சுக்கோங்க. முருகன் இருக்கும் பொழுது எவனுக்குமே நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, எவனுக்குமே நீங்க தலை குனிய வேண்டிய அவசியமே கிடையாது. முருகன் உங்களை பாத்துக்குவான். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.